சென்னை மாநகரின் பரபரப்புக்கு மத்தியில் ஒரு பழமையான ஆலயம் நமக்கு மகாபாரத போரின் ரகசியங்களை இன்றும் கூறுகிறது. இது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில். இங்குள்ள பெருமாள் போர்க்கள கோலத்தில் அருள்பாலிக்கிறார். குருஷேத்திர போரில் அர்ஜுனனின் தேரோட்டியாக ஸ்ரீ கிருஷ்ணனே இருந்தார். சண்டை செய்ய மாட்டேன் என்ற அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்தார். கிருஷ்ணன் எந்த ஆயுதத்தையும் தொடமாட்டார் என்று அறிந்த பீஷ்மர் அவர் மீது அம்பு எய்தார். அப்படி எய்த அம்பு கிருஷ்ணரின் கன்னத்தில் பட்டது. அந்த காயம் இன்றும் மூலவரின் முகத்தில் உள்ளது. தர்மம் காக்க தான் எடுத்த சபதத்தையே மீறி சக்கரத்தை ஏந்த துணிந்தார். இங்குள்ள பெருமாள் பாஞ்சஜன்யம் என்ற சங்குடன் கையில் சக்கரம் இல்லாமல் காட்சி தருகிறார். இது மட்டுமல்லாமல் இங்கு ஐந்து விதமான கோலங்களில் பெருமாள் அருள் பாலிக்கிறார். கோவிலின் புனித குளம் தெள்ளியசிங்கர் குளம் என்று அழைக்கப்படுகிறது. இது தீர்த்த சடங்குகளுக்கும் பக்தர்களின் புண்ணிய நீராடலுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் வெறும் ஆலயம் அல்ல, அது மகாபாரத போரின் நேரடி சாட்சி. இன்றும் பக்தர்களுக்கு தர்மத்தின் வழியை காட்டும் கலங்கரை விளக்கம்.